வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ஸ்வீட்டு. ஒரு பண்டிகை நாட்களில், விசேஷ நாட்களில் விருந்தாளிகள் வீட்டுக்கு வரும்போது செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு அருமையான ஸ்வீட்டு இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ஸ்வீட்டு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நாம் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம். அதை ஒரு குக்கரில் வாசனை வர வரைக்கும் அதை வறுத்துக்கலாம். இது நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ நாம் இந்த பாசிப்பருப்பை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு நாம் இதை சாஃப்டாக வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இதே குக்கரில் நாம் அந்த கழுவுன பாசிப்பருப்பை போட்டு ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 2.5 கப் அளவு தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். 2.5 கப் அளவு தண்ணி ஊற்றி இதை ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் 10 நிமிஷம் வச்சு நாம் வேக வச்சு எடுத்தால் அந்த பாசிப்பருப்பு நல்லா சாஃப்டாக பதமாக வெந்திருக்கும். அந்த தண்ணியும் அதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நாம் ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 2 கப்பு வெல்லம், அதில் அரை கப்பு தண்ணி சேர்த்து இதை இன்னொரு அடுப்பில் அது கரைஞ்சிட்ருக்கட்டும். இப்போ அடி கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த உக்காரை ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ஒரு கப்பு கீ வேணும். இப்போ நாம் அரை கப்பு நெய் சேர்த்துட்டு கால் கப்பு ரவையை அதில் சேர்த்து அது நல்லா வாசனை வர வரைக்கும் அதை வறுத்துக்கலாம். இந்த நெய்யில் இந்த ரவையை இப்போது நாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். அது நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போது கால் கப்பு தேங்காய், நல்லா புதுசாக ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் வெள்ளையாக துருவி எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு அதிலேயே வதக்கிக்கலாம். இந்த நெய்யிலேயே அது பொரிஞ்சிரும், அந்த ரவையும் தேங்காயும் பொரிஞ்சிரும். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து நாம் இந்த குக்கர் நாம் பாசிப்பருப்பு வேக வச்சது நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டு நாம் அந்த தேங்காய் வதக்கியிருக்கோம்ல அதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த தேங்காய் 2 நிமிஷம் நாம் வதக்கியாச்சு. இந்த இன்னொரு அடுப்பில் இந்த வெல்லம் கொதிச்சிட்டு இருக்குது. நாம் இந்த வதக்கின தேங்காயோட அந்த வெந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் பெரிய கப்பாக எடுத்துருக்கிறேன், அதனால் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நாம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த நெய்யில் வறுத்த ரவை, தேங்காய் அதோடு நாம் இந்த வெந்த பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் அந்த வெல்லம் கொதிச்சிகிட்ருக்கு. அது பாகு பதம் வர வேண்டாம், அந்த வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நாம் வடிகட்டி அந்த பாசிப்பருப்போடு சேர்த்துடலாம். அந்த தூசி இல்லாமல் இருக்கிறதுக்காக நாம் வடிகட்டி சேர்த்துக்குவோம். நம்ம அரை கப்பு தண்ணி தான் சேர்த்தோம். அது இந்த நாம் பாசிப்பருப்புக்கும் இதுக்கும் சரியாக இருக்கும் அளவு. இப்போ வடிகட்டி சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த பாசிப்பருப்பு அந்த வெல்லம் தண்ணிக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் ஒரு கப்பு கீழே அரை கப்பு மொதல் சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மட்டும் முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்காக வச்சுட்டு நாம் மிச்ச நெய்யை இப்போ சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த நெய்யில் கொஞ்சம் வேகட்டும் அது. இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நாம் கிளறி விட்டோம்னா அந்த தண்ணி அந்த பருப்பு எல்லாம் அளவு சரியாக போயிடும். மொதல் ஊற்றும் போது தண்ணி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம கிளறும்போது அது அளவு கரெக்டாக வந்துடும். இந்த நெய்யோடு அதையும் சேர்த்து நல்லா வேகட்டும். தீயை கொஞ்சம் மீடியத்தில் வச்சுக்கலாம், கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பாசிப்பருப்பு நெய் சேர்க்கும்போது அந்த கொஞ்சம் குறைச்சி வச்சுக்குவோம். மீடியத்தில் வச்சா சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு அதை கொதிக்க விட்டுடலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து நாம் அந்த வெந்த பாசிப்பருப்பில் கொட்டிடலாம். நல்ல பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போது இந்த நெய்யையும் இதில் கொட்டிடலாம். இப்போ இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறிட்டோன்னா அவ்வளோதாங்க, நமக்கு செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ஸ்வீட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ நாம் இந்த முந்திரி பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அதை கிளறி விட்டுடலாம். இப்போ நல்லா அந்த சட்டி விட்டுட்டு அந்த பதமும் பார்த்திங்கன்னா நல்லா சேர்ந்தாப்புல இருக்கும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நமக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் இந்த பதம் வரும்போது நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், நமக்கு செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ஸ்வீட்டு ரெடி ஆயிருச்சு. இது பாசிப்பருப்பு வறுத்து வேக வைக்கிற நேரம்தான். அதுக்கப்புறம் 15 நிமிஷம் இருந்தால் போதும், நாம் ரெடி பண்ணிடலாம். அதனால் சுலபமாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட்டு ஒரு தனி சுவையோட ரொம்ப அருமையாக இருக்கும். எப்பயுமே நாம் கேசரி சக்கரை பொங்கல்னு செய்கிறதுக்கு இது ஒரு வித்தியாசமாக சுலபமாக செய்யக்கூடியது இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ஸ்வீட்டு. நீங்கள் அவசியம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் வீடியோ போட போட உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அளவு டீட்டெயில்டாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதே அளவு செய்யும்போது பர்ஃபெக்டாக வந்துடும். ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த ஸ்வீட்டு. நீங்கள் அவசியம் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.